ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சோகமான கதை. ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான பதிவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கமலா அடிக்கடி கண்ணாடி பார்த்து சலித்தவாறு இருந்தா. சலிப்புனா பெருங்களிப்பு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நேரத்தில் ஆட்டோ வந்துடும், அவள் புறப்பட்டு தான் ஆகணும், அக்கா காரில் வந்துட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா அவகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. காரோ ஆட்டோவோ எதுனாலும் அவள் சீக்கிரமாக புறப்பட்டு தானே ஆகணும். பெரியவன் தினா டியூஷனுக்கு போயிருந்தான். சின்னவனுக்கு இந்த தை வந்தால் மூணு வயசு முடியுது. எந்த பள்ளியில் சேர்க்கறது அப்படின்னு நினச்சாலே கண்ணில் நீர் கொத்துக்குது. ஆனால் பொங்கி வழிய காணோம். கண்ணில் நீர் வற்றி போயிற்றா என்ன? அம்மா ஆதுரமாய் நெருங்கி வந்தா. கமலி, சேலையை சுத்திக்கிறியாமா, நாழியாச்சு பாரு என்றாள் மிக மிக மிருதுவாய். எங்கே கூட கொஞ்சம் அழுத்தி சொன்னால் மகளுக்கு வலிக்குமோ என்று அஞ்சுவதைப் போல, என்ன வலித்து என்ன, சேலையெல்லாம் வேணாமா, இந்த நைட்டி போதும், இடுப்புல நிற்க வேண்டாமா சேலை, நழுவிட்டே இருக்கச்சே என்னதுக்கு சேலையை சுத்திண்டு? கை நடுங்க மகளை பார்வையால் அணைத்து கொண்ட அந்த அம்மாள் மனசும் நடுங்கி போனவளாய் எதுவும் சொல்லாமல் பேசாமல் அவளையே பார்த்தவாறு இருந்தாள். கமலி புடவை கட்டுறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டு. அந்த தெருவில் இருக்கிற மொத்த இளம்பெண்களும் கமலி கிட்ட வந்து, கமலிக்கா எட்டு ப்ளீட்ஸ் வச்ச மாதிரி புடவை கட்டணும், விசிறி மாதிரி அழகாக படிஞ்சு நிற்கணும், முன்கொவசம். தம்பி மனைவியின் தங்கை ஆசை ஆசையாய் புடவையை தூக்கி கொண்டு ஓடி வருவாள் கமலியிடம். எந்நேரமும் வாகனம் வந்துவிடும் அறிகுறிகள் இருந்தாலும் இன்னும் வரவில்லைதானே. கமலி மீண்டும் சலித்து கொண்டு அந்த கனமான மரபீரோவில் பொருத்தப்பட்ட பெரிய பெல்ஜியம் கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்து கொண்டாள். ஒரே நொடிதான் தனக்குத்தானே சகிக்க மாட்டாமல் முகம் சுணங்கி ஒதுங்கி மெல்ல நடந்து தூங்கிக் கொண்டிருந்த சின்னவனின் அருகே வந்தாள். மூணே வயசுதானே, பிஞ்சு பிஞ்சாய் ரப்பர் பந்து போன்ற கைகளும் கால்களும் அம்மா என்னை கொஞ்ச என்று உயிரை வதைத்தன. அவனை தொட்டு தூக்கி அணைத்து முத்தமிடும் ஆசையை வெகு பிரதயனப்பட்டு அடக்கி கொண்டு ஏக்கத்தோடு அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க ஆரம்பித்தாள். கனத்த சிப்பி இமைகளுக்குள் குண்டு விழிகள் உருண்டன. பிள்ளை ஏதோ கனவு காண்கிறானோ, எழுந்துவிட்டால் வம்பு.
அம்மா, இவனை நீ நல்லா வளர்ப்பியோன்னா ரொம்ப சமத்துமா, பெரியவனா அவ அப்பா பாட்டி கிட்ட ஒப்படைச்சிடு, இவனை நீதான் நீதான் பார்த்துப்பியான். கொஞ்சம் பேசினாலே கமலிக்கு மயக்கம் வரும் போலிருந்தது. அம்மா கலங்கி போனவளாய் அவசர அவசரமாய் சத்தியம் செய்பவளைப் போல, சரிடிமா சரிடிமா, என் பேரனை நான் வளர்ப்பேன்டி, ஒரு ராஜாவை போல நான் வளர்ப்பேன், நீ கலங்காதடி என் சித்திரமே. மனம் அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. ஃபோன் ஒலித்த சப்தம் கிணற்றுக்குள் இருந்து கேட்பதைப் போல கமலியின் காதுகளை உரசி சென்றது. அவள் அலட்டி கொள்ளாமல் எங்கோ பார்வையை நிலைக்க விட்டு கட்டிலில் சாய்ந்து கொண்டிருந்தாள். ஃபோனில் அழைத்தது கமலியின் கணவன் ராஜாராமன் தான். பாவம், கடந்த மூன்று மாதங்களாக நாய்படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறான். என்ன பேசினானோ மாமி மருமகனிடம், தினாவையும் அழைச்சிண்டு போயிடலாமே, இவ அவனை பார்க்காம தவிச்சுண்டுல இருக்கா என்றாள் மெல்ல விசித்து கொண்டே. ஃபோனை வைத்துவிட்டு மகளிடம் வந்தவள், ஏண்டி குழந்தை, சின்னவனை எழுப்பி தரட்டுமா, செத்த நேரம் விளையாட்டு காட்டுறியா? அவள் ஏதோ சம்பிரதாயத்துக்கு தன்னை சமாதானப்படுத்தத்தான் கேட்கிறாள் என்பதைப் போல வேண்டாம் என மெல்ல கையசைத்தாள் கமலி. கமலி, உங்க ஆத்துக்காரர் எவ்வளோ டிப்டாப்பா இருக்காரு பாரேன். அன்றைய கமலிக்கு இந்த வார்த்தைகள் கேட்ட மாத்திரத்தில் அத்தனை பரபரப்பாயிருக்கும். இப்போது நினைத்து பார்த்தாலே இருக்கட்டும் போ என்பதான ஒரு அலட்சியம். கல்யாண ஆல்பத்தை திறந்து பார்த்து வருஷத்திற்கு மேல ஆகிறது. அந்த கமலியா இந்த கமலி? சின்னவனை காத்தால எழுப்பும் போதே கையில ஒரு முழு பிரிட்டானியா பிஸ்கட் பாக்கெட் வச்சுண்டு தான் எழுப்பணும். இல்லைனா அழுது ஆகத்தியம் பண்ணி ஊரை கூட்டுவான். தினாவுக்கு அடிக்கடி புழு தொல்லை வரும். சர்க்கரை டப்பாவை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கணும். இனிப்புனா எறும்பா வாசம் பிடிச்சிட்டு அதை அதே வேலையா தின்னு தீப்பான். இந்த அம்மா தள்ளாத வயசுல என்னான்னு சமாளிப்பா. ரெண்டையும் குளிக்க பண்றதுக்குள்ள போரும் போரும்னு ஆயிடுமே. அவருக்கு ஓட்ஸ் கஞ்சியும் ஹார்லிக்ஸும் மட்டும்தான் காத்தால. கண்டதையும் நினைத்த மாத்திரத்தில் குடலை பிரட்டி கொண்டு வாந்தி எடுக்கும் உணர்வு தலை தூக்க தலையை இறுக்க பிடித்து கொண்டாள் கமலி. கமலிக்கா ஆத்துக்காரர் ஆள் ஜம்முன்னு இருக்காரு. பலர் பல நேரங்களில் காற்று வாக்கில் சொன்னதெல்லாம் இப்போது ஞாபகத்தில் உறுத்தி கொண்டு பிராணனை வாங்குகிறதே. பெருமாளே, அந்த ஆளுக்கு ஏன் இம்புட்டு அழக கொடுத்த நீ? சனிக்கிழமை தவறாத இவ விரதம் காத்த பெருமாளின் மேல் ஆத்திரம் திரும்பியது.
அக்கா காரோடு வந்து விட்டிருந்தாள். கமலியால் எட்டெடுத்து வைக்க முடியவில்லை. கணவன் ஒரு புறமும் அக்கா மறுபுறமுமாய் தாங்கி அவளை நடத்தி கொண்டு போனார்கள் காருக்கு. அம்மா முந்தானையில் வாய்ப்பொத்தி சத்தமடக்கி தீவிரமாய் அழத் தொடங்கியிருந்தாள். மெல்ல மெல்ல புலன்கள் அடங்குவதான உணர்வு, சுறுசுறுப்பாய் விழிகளை கூட அசைக்க இயலா மந்தகதி. காருக்குள் நுழையும் முன்பே இப்போது கேட்காவிட்டால் இனி எப்போது கேட்க என்று பரிதபிப்பவளைப் போல கணவனின் கன்னம் தொட்டு திருப்பி திணறலாய், ஏன்னா என் பிள்ளைகளை நன்னா பார்த்துக்குவேலோன்னோ, நான் இல்லைன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேளோ கேட்ட மாத்திரத்தில் அவளது புறங்கையை கண்களுக்குள் அழுத்தி கொண்டு ஓவென கதறிவிட்டான் ராஜாராமன். அசடே அசடே, ஏண்டி ஏண்டி இப்படி பேசி பிராணனை வாங்குற? உனக்கு ஒன்றும் இல்லடி, பார்த்துண்டே இரு. நீயும் நானும் சேர்ந்து சுபிட்சமா இருப்போம்டி. நூறு ஆயுசுக்கு உனக்கு ஒன்றும் இல்லடி. நீ திரும்பி வரும்போது நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்க்க தான் போறேன். அவன் அவளை கட்டி கொண்டு அழ சின்னவன் படுக்கையில் மெல்ல புரண்டான். அக்கா கசிந்த தண்ணீரை துடைத்து கொண்டு மெல்ல அதட்டினாள். கமலி, உன் புள்ள முழிச்சுண்டா? பிள்ளைங்க என் பிள்ளைங்க என விக்கி விக்கி அழ வேண்டும் போலான உணர்வு நெஞ்செல்லாம் நிரம்பி ததும்ப கமலி தூங்கும் தன் மகனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே காரில் ஏறினாள். கணையத்தில் வந்த கேன்சர் அவளை முக்காலம் தின்று முடித்த பின் தன் பிள்ளைகளின் ஏக்கத்தோடு கமலி காரி போய்க் கொண்டிருந்தாள். ஆமாங்க, கமலிக்கு வந்தது பான்கிரியாட்டிக் கேன்சர் என்று அழைக்கப்படும் கணையத்தில் ஒரு வகையான கேன்சர் தான். அதத்தான் கமலியோட வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்னு நடந்ததை சொல்றாங்க இந்த கதையை நமக்கு சொன்ன பெண்மணி. வில்லிவா ஒரு கூட்டு குடும்பம் இருந்தது. அதன் மூத்த மருமகளை அந்த குடியிருப்பில் வசித்த அனைவருக்கும் மிக பிடிக்கும். அந்த குடியிருப்பில் வசித்த அனைவருக்கும் மிக பிடிக்கும். ஒத்த வயது என்பதால் மட்டுமல்ல, அவளது பழகும் தன்மையாலும் கூட. மகன்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி இன்முகத்துடன் வரவேற்று சாப்பிட ஏதாவது தந்து வெகு பிரியமாக பேசி கொண்டிருப்பாள் அந்த இளம்பெண். ஒருமுறை கோடை விடுமுறைக்காக நாங்க அம்மா வீட்டுக்கு சென்று ஒரு மாதம் கழித்து திரும்பி வந்து பார்த்தா அந்த பெண்ணை காணோம். குழந்தைகளை அங்க கொண்டு சென்றிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். விழாக்கள் என பிஸியாக நாட்கள் கரைய ஆறு மாதங்களுக்கு மேலாக அந்த பெண்ணை பற்றிய நினைப்பே இன்றி நாட்கள் ஓடியிருந்தன.
பார்த்து அவளது மாமியை பார்க்க வாய்த்ததில் அவர் ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டார். அந்த பெண் இரண்டு மாதங்களுக்கு முன்பே பான்கிரியாட்டிக் கேன்சர் முற்றிய நிலையில் மிகவும் கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு திடீரென இறந்துவிட்டதாக கூறினார்கள். என்னால் இந்த தகவலை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அதெப்படி இவளுக்கு போய் கேன்சர் வரும் என்று திகைத்து போய் யோசித்து கொண்டிருந்தேன். அந்த தாக்கத்தில் எழுதிய சிறுகதைதாமாகி குழந்தைகள் பெற்றுவிட்டால் பின்னர் தங்களது உடல்நிலை குறித்து அசட்டையாக விடுகிறார்கள். அவர்களுக்கு எல்லாமும் கணவரும் குழந்தைகளும் மட்டும் என்றாகி விடுவார்கள். இந்த பெண்ணின் விஷயத்திலும் கூட அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. கேன்சர் கட்டுப்படுத்த இயலாத அளவுக்கு முற்றிய பிறகே அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவரை காய்ச்சல், தலைவலி என்று வேறு வேறு சிகிச்சைகளில் நேரத்தை விரயம் செய்து கொண்டு அசட்டையாக விட்டதில் நோய் ஆளை சுருட்டி காவு வாங்கிவிட்டது. அதனால் சொல்ல தோன்றியது, திருமணமான பெண்களே, தயவு செய்து உங்களது உடல்நிலை குறித்து கவனமாக இருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் கணவர்மார்களுக்காகவும். நன்றி.